கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். அன்பானவர்களே, நமக்கு எப்போதுமே நன்மையே நடக்க வேண்டும், நல்லதே கிடைக்க வேண்டும், நாம் கேட்கும் காரியங்கள் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் நல்லவர்களாக இல்லாத போதும் நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். மத்தேயு 7:11 நாம் நமக்கு தேவையான நன்மைகளை கேட்கும்போது அதை தேவன் நிச்சயமாக நமக்கு கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் பொல்லாதவர்களாயிருந்தும் தேவன் நமக்கு நாம் வேண்டிக் கொள்ளும் நன்மைகளை தருகிறார். இப்படி நாம் நம்மை நேசிப்பதால் நன்மையே நமக்கு எதிர்பார்க்கிறோம். தேவன் நமக்கு நன்மை செய்கிறார். மற்ற மனிதர்களும் நமக்கு நன்மையையே செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். அதுபோல நாம் பிறருக்கும் நன்மை செய்ய வேண்டும். அவர்கள் பொல்லாதவர்களாய் இருந்தாலும் நமக்கு நாம் நன்மையை எதிர்பார்ப்பது போல அவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்யும்போது உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற அற்புதமான தேவனுடைய வார்த்தையை நாம் கைக்கொள்ளுகிறோம். இதுவே நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்க தரிசனங்களின் சுருக்கமாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நம் தேவனின் சாயலை, பிதாவின் சாயலை பிரிதிபலிக்கிறவர்களாய் இருக்கிறோம். இதனால் தேவன் நம்மை அவருடைய பிள்ளைகளாக கண்டு களி கூறுவார். யாரும் நமக்கு தீமை செய்ய நாம் விரும்புவதில்லை. ஆக யாருக்கும் நாம் தீமை செய்யக்கூடாது. நமக்கு எப்போதும் நன்மை செய்கிற தேவனையே, அவருடைய சுபாவங்களையே பிரதிபலிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிறர் நம்மிடம் அன்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பிறர் நம்மை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்மை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்மை சகிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்ப வேண்டும் என்று விரும்புகிறோம். இப்படி பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதையே நாம் மற்றவர்களுக்கு செய்து தேவனுடைய சாயலை பிரதிபலிப்போம். தேவன் நம்மை பார்த்து களி கூறட்டும். ஆமென்.